முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினோராம் நாள். இன்று வெள்ளிக்கிழமை. இன்று உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், நீங்கள் விரும்பிய முயற்சிகளை எல்லாம் எடுத்து புதிய பொறுப்புகளை சிறப்பாக நிர்வகித்து வெற்றி காண்பீர்கள். ரிஷபம், திட்டமிட்ட பணவரவுகள் வருவதற்கு சில தாமதங்களும் தடைகளும் ஏற்படலாம். மிதுனம், நிர்வாகத் திறமையால் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு அதில் வெற்றியும் காண்பீர்கள். கடகம், நீண்ட நாட்களாக பெண்டிங் வைத்திருந்த வேலைகளை எல்லாம் இன்று செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிம்மம், விருப்பங்கள் நிறைவேறுவதுடன் அதனால் லாபமும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களுடைய கன்னி, உங்களுடைய தொழில் சார்ந்த திட்டங்கள் திறமைகளுக்கெல்லாம் இன்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். துலாம், நல்ல தகவல்கள் தேடி வரும், செல்வாக்கு உயரும். விருச்சிகம், என்று அடிக்கடி பேச்சை மாற்றி பேசுவதால் எதிர்பாராத பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் தோன்றும். தனுசு, நண்பர்களுடைய ஆளுமை திறமை உங்களுக்குள் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். மகரம், இன்று எதிர்பாராத இடத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வரும். கும்பம், நீங்கள் விரும்பிய உயர் பதவிகள் தலைமை பதவிகள் எல்லாம் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். மீனம், குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அவருடைய செயல்திறனால் பேரும் புகழும் பாராட்டும் கிடைக்கும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.